சூப்பராக இருக்குது பாருங்க மக்களே, அழகாக இருக்கு. இங்கே பாருங்க. ம் ஆஹா, இந்த மாதிரி எங்கள் ஊரில் கிடைக்கவே கிடைக்காது. பிளைன்ஸ்க்கு வந்தால் தான் இது பார்க்க முடியும். எங்கள் ஊரில் இது இருக்காதுங்க மக்களே. இங்கே பாருங்க மல்லிகைப்பூ, எவ்வளோ அழகாக இருக்கு மல்லிகைப்பூ. மல்லிகை குண்டு மல்லியே ஃபேர் லவ்லியே லவ்லி சொல்லடி பேபி பேபி பேர லவ்லியே. இங்கே பாருங்க மக்களே, இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குங்களா? நீங்களும் பாருங்கள். உங்களுக்கு பிளைன்ஸில் உள்ளவங்களுக்கு தெரியும். இதுக்கு எங்களுக்கு பார்த்தா இது ரொம்ப ஆசையாக இருக்குது, அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. சரி, நாங்கள் பார்த்து ரசித்தோம். உங்களுக்கு இந்த பூவு என்னங்கிறது தெரிஞ்சால் கமெண்ட்டில் தயவு செய்து சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? அழகாக இருக்குது பார்த்துக்கோங்க. அழகாய் பூ சுகமாய் காய்க்கும் காதல் சொல்லாம இங்கே பாருங்க, இதெல்லாம் க்ளீன் பண்ணோம்னா நல்லா இருக்குங்க. பாருங்க மக்களே, நைட்டு ஒம்பது மணிக்கு எடுத்துட்டு இருக்கிற மக்களே. பாருங்க மக்களே, ம் பாருங்க, சூப்பராக இருக்குங்க. பாருங்க, அருமையாக இருக்குங்க. பாருங்க மக்களே, இது என்ன பூவுன்னு கமெண்ட் பண்ணுங்க. எங்களுக்கெல்லாம் தெரியவே தெரியாது இந்த பூவு என்ன பூவுன்னு. சரிங்களா மக்களே? பாருங்க, அழகா இருக்கு. ஹலோ கைஸ், கிளம்பிக்கங்க. இங்க பாருங்க இந்த பூ, அட சூப்பரா இருக்கு, அழகா இருக்கு பாருங்க. ஓ வாவ் வாவ், இந்த பூ சூப்பரா இருக்கு. அங்க பாருங்க, அங்க ஒரு பூ, இங்க ஒரு பூ. அவ்வளோதாங்க மக்களே, கிளம்பியாச்சு.